நவரச நாயகன் கார்த்திக் நடிச்சு பொங்கலுக்கு வெளிவந்த திரைப்படங்கள்லாம் என்னென்ன, அந்த படங்களோட வெற்றி நிலவரங்கள்லாம் என்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம கார்த்திக்கு முதல்ல 1982 வருஷம் ஜனவரி 14ஆம் தேதி தான் பொங்கல் வரும், இல்லை 15 வரும். ஸோ இல்லை ஜனவரி 14ஆம் தேதி இளஞ்சோடிகள் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த இளஞ்சோடிகள் அன்னைக்கு கார்த்திக் வந்து ஒரு அறிமுக ஹீரோவாக இருக்கும் பொழுது ஓரளவுக்கு மினிமம் பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட படம் தான். ஸோ அந்த ரேஞ்சுக்கு இந்த படம் பார்க்கும்பொழுது ஒரு ஹிட் ரேஞ்ச் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்கும் இந்த இளஞ்சோடிகள். அடுத்ததான் 3 வருஷம் கழிச்சு 85 வருஷம் 14ஆம் தேதி நல்ல தம்பி அப்படிங்கிற படம் ஏவிஎம் பேனர்ல ரிலீஸ் ஆகுது. இந்த படம் அந்த டைம்ல 100 நாள் கிட்ட ஓடி ஒரு சூப்பர் ஹிட் படம்னே சொல்லலாம். இந்த படம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. நல்லவனுக்கு நல்லவன்ல ரஜினிக்கு சப்போர்ட்டிங் பண்ணனால தான் நம்ம ஏவிஎம் வந்து உங்களுக்கு ஹீரோவா ஒரு படம் கொடுக்குறோம்னு சொல்லி இந்த படத்தை எடுத்தாங்க. ஸோ இது நல்ல வெற்றி தான் ஆச்சு. அடுத்ததா ஒரு வருஷம் விட்டுட்டு 87 வருஷம் பொங்கலுக்கு 2 படங்கள் வருது. இல்ல முதல்ல ராஜமரியாதை அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இது ஓரளவுக்கு சுமாரா போன படம் தான். இதே பொங்கலுக்கு வெளிச்சம் அப்படின்ற படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுவும் ஒரு சுமார் படம் தான். அடுத்ததா 2 வருஷம் விட்டுட்டு 1990 வருஷம் இதய தாமரை அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகுது. இந்த இதய தாமரை வரும்போதெல்லாம் கார்த்திக் ஓரளவுக்கு நல்ல மார்க்கெட் செட் ஆயிடுச்சுட்டே சொல்லலாம். இந்த படமும் தேட்டர்களை பொறுத்த வரைக்கும் 100 நாளைக்கிட்ட ஓடி நிறைய கிளாஸ்ல வந்தது. ஸோ 100 நாளைக்கிட்ட ஓடி ஒரு நல்ல சூப்பர் ஹிட்னு சொல்லலாம். அடுத்ததா மறுபடியும் ஒரு வருஷம் கழிச்சு 92 வருஷம் ஜனவரி 15 பொங்கல் அன்னைக்கு அமரன் படம் ரிலீஸ் ஆகுது. இந்த அமரன் மிகப்பெரிய எதிர்பார்ப்புல வந்தாலும் அந்த டைம்ல எதிர்பார்த்த அளவுக்கு இந்த அமரன் ஓடலன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் கார்த்திகோட பிலிமோகிராபில அந்த அமரனுக்கு ஒரு பெரிய இடம் இருக்குன்னு சொல்லலாம். இட்டுவட்டிக்கா கேட்டீங்கன்னா நிறைய பேர் ஃபிளாப் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாலும் ஓவராலா நம்ம பார்க்கும்பொழுது ஒரு ஆவரேஜுக்கு மேல சொல்லிக்கலாம். அடுத்ததான் 4 வருஷம் கழிச்சு 96 வருஷம் தான் ஜனவரி 15ஆம் தேதி 2 படம் ரிலீஸ் ஆகுது. இல்ல முதல்ல கிழக்கு முகம் அப்படின்ற படம் வந்தது. அந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுமாராக தான் போச்சு. ஆக்சுவலி ஃபிளாப் ரேஞ்சு தான் சொல்லணும் இந்த கிழக்கு முகம் படம் கார்த்திக்கு. அடுத்து இதே பொங்கலுக்கு உள்ளத்தை அள்ளித்தா அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆகியிருந்தது. இந்த படத்தை பற்றி சொல்லணுமா, ஒரு சம வேற லெவல் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். ஸோ கார்த்திகோட லைஃப்லேயே ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டுக்கு ஒரு மிக முக்கிய காரணமான இந்த உள்ளத்தை அள்ளித்தா இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியமான படமே கார்த்திக்கு பொங்கலில் தான் ரிலீஸ் ஆகியிருக்கு. அடுத்ததான் மறுபடியும் ஒரு வருஷம் விட்டுட்டு 98 வருஷம் பொங்கலுக்கு இது ஜனவரி 16 வருது உதவிக்கு வரலாமா அப்படின்ற ஒரு படம். ஆக்சுவலி இந்த படம் நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். நான் சின்ன வயசுல தேட்டரில் போய் பார்த்த படம் தான். ஆனால் இந்த படத்தோட ஹிட் வெட்டிக்காக பார்த்தீங்கன்னா போல அந்த டைம்ல ஸோ ஃபிளாப் அப்படின்ற மாதிரி தான் வரும். ஆக்சுவலி இந்த 98 வருஷம்க்கு அப்புறம் கார்த்திக்கு வந்து பொங்கலுக்கு படமே ரிலீஸ் ஆகல. அதுக்கப்புறம் 20 வருஷம் கழிச்சு தான் தானா சேர்ந்த கூட்டம் அப்படின்ற படம் 2018 வருஷம் ரிலீஸ் ஆகிருக்கும். இது ஜனவரி 12 பொங்கலை முன்னிட்டு ரிலீஸ் ஆகிருக்கும். சூர்யா தான் இங்கே ஹீரோனாலும் நம்ம கார்த்தி வந்து ஒரு செம முக்கியமான ரோல் பண்ணியிருப்பாரு. எனிவே கார்த்திக் படமாவும் இதை பார்ப்போம். தானா சேர்ந்த கூட்டம் வெற்றின்றது இந்த டைம்லலாம் ரன்னிங் கிடையாது, பாக்ஸ் ஆஃபீஸ் இந்த மாதிரி தான் பார்க்க முடியும். பெரிய ஹீரோ படங்கள் பெருசாக வரலங்கிறனால இந்த பொங்கலுக்கு இந்த படத்தை ஒரு ஹிட் ரேஞ்சில் பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கார்த்திகோட ஃபிலிமோகிராஃபியில் கிட்டத்தட்ட நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. கார்த்திக் 100 படத்துக்கு மேலே நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஃபிலிம் இண்டஸ்ட்ரியே பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷத்துக்கிட்டே ஹீரோவாக இருந்தவர். ஆனால் பொங்கல் ரிலீஸ்னு பார்த்தீங்கன்னா 8 வருஷத்துக்கு தான் வந்திருக்கு, 9 படங்கள். இல்லை வந்து உள்ள தேலித்தான்ற ஒரே ஒரு பிளாக் பஸ்டர் மட்டும் தான் இருக்கு. அப்புறம் இதய தாமரை, நல்ல தம்பி, இந்த மாதிரி ஒரு சில வெற்றி படங்கள் தான் இருக்கு. மற்றபடி டோட்டலாக பார்க்க போனாக்கா கார்த்திக்கு பொங்கலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சுமாரான பொங்கலாக தான் அமைஞ்சிருக்கு.